அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு உங்களை குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் இந்த மாசி மாதம் எப்படி அமைய போகிறது? பிப்ரவரி 13ஆம் தேதி முதல் மார்ச் 14ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது குறை சொல்லாத வாயும் இல்லை, குறைக்காத நாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பல்வேறு வகையான குறைகளை உங்களிடம் கண்டவர்கள் மத்தியில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றம் இந்த மாசி மாதத்தில் ஏற்பட போகிறது. ஏனென்றால் ராசிக்கு சகாயமானவரும் நீச்ச அதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். ராசி 9ஆம் தேதி முதல் பலம் பெறுகிறார். எனவே மிக சிறப்பான அதிரடியான மாற்றம் உண்டு. அதே போன்று வித்யாகாரகரான புதனும் மாசி 14ஆம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி செவ்வாய் பெறக்கூடிய வேளையில் அஷ்டமத்தை விட்டு விலகுகிறாருங்க. எனவே மிக சிறப்பான வளர்ச்சி வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் நிச்சயமாக கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவேதான் உங்களை குறை சொன்னவர்கள் மத்தியில் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் லாப குரு உள்ளிட்ட பெருவாரியான கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாக பல முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்க போகிறது. இந்த மாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் மத்தியில் மிகவும் சிறப்பாக இந்த மாசி மாதத்தில் பல அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பெறுவதோடு மட்டுமல்லாது அவர்கள் முன் கெத்தாக வாழக்கூடிய அற்புதமான நேரமாக அமைவதற்கான வாய்ப்பை இந்த மாசி மாதம் மிகவும் சிறப்பாக அள்ளி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக சந்திக்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இந்த வகையில் பார்க்கும் போது கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்த்தால் இந்த மாசி மாதத்தில் முழுமையாக முழு சுபகிரகமான குரு வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் ரிஷபராசியில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து வகையான காரியங்களையும் உறுதியாக இந்த தருணத்தில் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். ஏனென்றால் இதுவரை ரிஷபராசியில் வக்ரகதியில் வலம் வந்த குரு பகவான் முழுமையாக இந்த மாதத்திலிருந்து நேர்கதியில் வர ஆரம்பித்திருப்பது இந்த தருணத்துல மிக சிறப்பான நல்ல வாய்ப்பை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை தடையில்லாமல் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைவாக சந்திக்க முடியும். அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் உறுதியாக திட்டமிடுதலை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு என்பதை திட்டவட்டமாக குரு உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது மிக வலிமை வாய்ந்த நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மட்டும்தான் முழுமையாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். இந்த மாதத்திற்கு பிறகு திருக்கணிதத்தின்படி மிக வலுவாக சனி தனது நிலையில் மாற்றத்தை சந்திக்க போகிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியின் அமைப்பால் உறுதியாக நல்ல மாற்றத்தை நிச்சயமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. பல்வேறு வகையில இருந்த தடுமாற்றங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக மாற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை இறுதி மாதமாக வலம் வரக்கூடிய ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான தடை தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்படுவதோடு புதிய வருமான உயர்வுக்கான வாய்ப்புகளும் மிக சிறப்பான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் எளிதில் உங்களை தேடி வருகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் உத்தியோகம் தொழில் ரீதியாக மிக சிறப்பான மாறுதலை இந்த வேளையில் உறுதியாக சந்திக்கலாம். அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியிலும் இறுதி தருவாயில் வலம் வருகின்றன. முழுமையாக இந்த மாதம் முழுவதுமே இரு கிரகநிலைகளும் தங்களுடைய பலத்தை சமபலம் பொருந்திய கிரகநிலைகளின் வீட்டில் சஞ்சரிப்பதால் அனைத்து வகையான பணிகளிலும் நிச்சயமாக நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை இந்த தருணம் தடைதாமதம் இல்லாமல் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே முன்னேற்றத்திற்கு சிறிதளவும் குறைவில்லாத நல்ல வாய்ப்பை நிழல் கிரகமான ராகு கேது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் மிதுன ராசியில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். மாசி மாதம் 9ஆம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் திரும்புகிறாருங்க. அதாவது பிப்ரவரி 21 முதல் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய மங்களகாரகன் பூமிக்காரகன் செவ்வாயின் அமைப்பால் உறுதியாக அதிரடியாக பல சுப நிகழ்வுகள் இந்த வேளையில் கைகூடுவதற்கான யோகம் உண்டு. அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை இந்த வேளையில் சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது இதுவரை அவர் வக்ரகதியில் வலம் வந்த சூழலில் ஏற்பட்ட பின்னடைவுகள் முழுமையாக சரி செய்யப்பட்டு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகள் உறுதியாக தேடி வருகிறது மங்களக்காரகரான செவ்வாயின் அமைப்பால். அதேபோன்று வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக சனியுடன் இணைந்து இந்த மாசி மாதத்தின் முற்பகுதியை வலுப்படுத்துகிறார். பிற்பகுதியில் 14ஆம் தேதிக்கு பிறகு நீச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. வித்யாகாரகரான புதன் நீச்சம் பெறுவதால் சற்று மந்தமான சூழல் ஏற்படலாம். ஏனென்றால் உணர்ச்சி வசப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. மற்றபடி நீச்சம் பெற்றாலும் மிக சிறப்பான மாறுதலை நிச்சயமாக வித்யாகாரகரான புதன் அள்ளி கொடுப்பார். எனவே சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் போதும். முன்கோபத்தை தவிர்த்து கொண்டாலே மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரும். முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் முழுமையாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் இணைந்து கும்பராசியை வலுப்படுத்த போகிறார். எனவே கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து கும்பராசியை வலுப்படுத்தக்கூடிய சூரியனின் அமைப்பு அதிரடியான பல மாற்றங்களை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. விழிப்புணர்வுடன் இருங்க. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே உச்ச நிலையில் வலம் வருகிறார். உச்சம் பெற்று வலம் வருவதால் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள், வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பங்கள் தடைதாமதம் இல்லாமல் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் வலம் வர போகிறார். ஆட்சி பலமும் உச்சபலமும் பெறும்போது அதிரடியான மாற்றம் சிறப்பாக கிடைக்கும். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க இந்த மாசி மாதத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது கடகராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் குரு லாபத்தில் பலம் பெற்றிருக்கிறார். அஷ்டம சனி இறுதி தருவாயில் இருப்பதால் சனியால் பிரச்சனை நிச்சயமாக ஏற்படாது. நிழல் கிரகமான ராகு கேதுவும் அதீத பலத்துடன் வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் மகிழ்ச்சி ரெட்டிப்பாகக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான இனிமையான மகிழ்ச்சியான சுப நிகழ்வுகளை சந்திப்பதோடு எதிர்பாராத திடீர் பணவரவுக்கான சாத்தியக்கூறுகளும் பல்வேறு வகையில புதிய ஆடைகள் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அபரிவிதமாக கிடைக்க போகிறது. ஆடை ஆபரண சேர்க்கையுடன் பல சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக எதிர்கொள்வதோடு மட்டுமல்லாது திட்டமிட்ட பணிகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் குவிப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது இல்லத்தில் குடும்ப வருமானத்தை உயர்த்துவதோடு மிகப்பெரிய அளவில் இருந்த தடை தாமதங்கள் அத்தனையையும் விலக்கி முன்னேற்றத்தை சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அஷ்டம சனியின் பிடியிலிருந்து முழுமையாக வெளிவரக்கூடிய இறுதி மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுகிறது. எனவே கடகராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான மாறுதல் உறுதியாக இனி வரக்கூடிய வேளையில் அற்புதமாக அமைய போகிறது. எனவே இழுபறையில் இருக்கக்கூடிய உத்தியோக ரீதியான சிக்கல்கள் நீங்கி நல்ல முன்னேற்றம், உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் தொழில் சார்ந்த பணிகளிலும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையில கடகராசிக்காரர்கள் சந்தித்து வந்த நிதி சார்ந்த நெருக்கடிகள், தொழில் ரீதியான கடுமையான போட்டிகள் போன்றவை இந்த தருணத்தில் குறைவதோடு மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமல்லாது உங்களுக்கு குறை என நினைத்த விஷயங்களிலேயே மிக சிறப்பான வளர்ச்சியை பெற்று மற்றவர்கள் முன் கெத்தாக வாழக்கூடிய அளவிற்கு நல்ல வாய்ப்புகள் உறுதியாக தொழில்துறை, கலைத்துறை, அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் அற்புதமாக உங்களை தேடி வரப்போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பல அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் பல தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு. எனவே இந்த தருணத்தில் கலைத்துறை, அரசியல் துறையில் அசைக்க முடியாத வளர்ச்சி உறுதியாக கிடைக்கும். மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் உண்டு. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கடினமாக அரும்பாடுபட்டு உழைக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அதன் பலனை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான அற்புதமான யோகங்கள் இந்த தருணத்தில் தாமாகவே அமைகிறது.
மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள கடகராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அத்தனையும் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக உங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும்.